நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வீட்டுக்கு இப்போ புதுசா ஒரு பெரிய பாதுகாப்பு ஏற்பாடு செஞ்சிருக்காங்களாம். சென்னை போலீஸ் முதலமைச்சர் வீட்டு பாதுகாப்புக்காக A I செயற்கை நுண்ணறிவு கேமராக்களை பயன்படுத்த போறாங்களாம். இதுவரைக்கும் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த புதிய திட்டம் மக்கள் மத்தியில் சில கேள்விகளை எழுப்பியுள்ளது. ஏற்கனவே முதலமைச்சர் வீட்டுக்கு சுத்தி பெரிய போலீஸ் பாதுகாப்பு இருக்கு. அப்படி இருக்கும்போது எதுக்கு இந்த அளவுக்கு புதுசா செலவு பண்ணி இந்த திட்டத்தை கொண்டு வரணும்? நம்ம தெருவுல திருட்டு, வழிப்பறி, சண்டைன்னு எவ்வளவோ நடக்குது. இதையெல்லாம் கவனிக்க வேண்டிய போலீஸ் மொத்த கவனத்தையும் முதலமைச்சர் வீட்டுக்கு மட்டும் கொடுக்கறது எந்த வகையில நியாயம்? சாதாரண மக்களான நமக்கு என்ன பாதுகாப்பு இருக்கு? இந்த A I camera சிஸ்டத்துக்கு எவ்ளோ செலவு பண்ணிருப்பாங்கன்னு தெரியல. இந்த பணத்தை பொதுமக்கள் அதிகமா இருக்கிற இடங்கள்ல கேமராக்கள் போட்டு குற்றங்களை தடுக்க பயன்படுத்தி இருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்குமே. அதனால இந்த மாதிரி திட்டங்கள் அரசாங்கம் பொதுமக்களோட பாதுகாப்பை விட அதிகாரத்துல இருக்கிறவங்களோட பாதுகாப்புக்கு மட்டும்தான் அதிக முக்கியத்துவம் கொடுக்குதா என்ற சந்தேகத்தை உருவாக்குது. இது மக்களிடையே ஒருவித அதிருப்தியை தான் ஏற்படுத்தும். இது குறித்து உங்களுடைய கருத்து என்ன? கீழே கமெண்ட்ல சொல்லுங்க.